நான் சிவில் சர்வீசஸ் எழுதினேன், UPSC, வேறு எந்த பரீட்சையுமே எழுதலை. நிறைய பேர் எனக்கு அட்வைஸ் பண்ணாங்க, சிவில் சர்வீஸில் பாஸ் பண்ணாமல் போயிட்டோம்னா குரூப் 1 எழுதுங்க, குரூப் 2 எழுதுங்க, குரூப் 4 எழுதுங்க, ஏதோ ஒன்று எழுதுங்க அப்படின்னாங்க. நான் என்ன தெரியுமா சொன்னேன், நான் சிவில் சர்வெண்ட் ஆகணும்னு தான் ப்ரிப்பேர் பண்ணுறேன், நான் சிவில் சர்வெண்ட் தான் ஆவேன். ஒருவேளை நான் குரூப் 1 எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணிட்டாலோ, நான் குரூப் 4 எழுதி பாஸ் பண்ணிட்டாலோ, குரூப் 2 எழுதி பாஸ் பண்ணிட்டாலோ, ஒருவேளை எனக்கு இது போதும் அப்படிங்கிற ஒரு மனப்பான்மையோ எண்ணமோ எனக்கு வந்துடும். அந்த மனப்பான்மை எனக்கு வேண்டாம். So I will aim only one thing and I will aim high. நீங்கள் எல்லாருமே ஏதோ ஒரு வேலைக்கு போகணும்னு ப்ரிப்பேர் பண்ணக்கூடாது. ப்ரிப்பேர் பண்ணும்போது என்ன மாதிரி நிறைய படிச்சு நிறைய பேர் இருந்தாங்க இன்ஸ்டியூட்டில். நாங்கள்லாம் படிக்கும்போது அதே ஒரே ஒரு கவர்மெண்ட் இன்ஸ்டியூட் தான், அண்ணா இன்ஸ்டியூட் ஆஃப் மேனேஜ்மெண்ட்டோடைய all India civil services coaching centre. அங்கே ஒரு வருஷத்துக்கு 200 பேருக்கு என்ட்ரன்ஸ் எழுதியாச்சுன்னா சீட் கிடைக்கும். அதுக்குள்ளே போயிட்டாலே நிறைய பேருக்கு என்ன தெரியுமா தோணும், ஐஏஎஸ் ஆஃபீஸர் ஆகிட்டோன்னு தோணும். உங்களை எத்தனை பேர் ஐஏஎஸ் ஆஃபீஸர் ஆகிட்டோன்னு நினைக்கிறீங்க? நீங்களாம் யாராவது கோச்சிங் போகிறீங்களா? என் கூட படித்தவங்க நிறைய பேர் எப்படி இருப்பாங்க, எப்படி இருந்தாங்க அப்படின்னா, அந்த கோச்சிங் சென்டரில் சீட்டு கிடைச்சதுமே உள்ளே வந்ததுமே நான் ஐஏஎஸ் ஆஃபீஸர் தான் அப்படி தான் பிஹேவ் பண்ணுவாங்க. நம்ம ப்ரிப்பேர் பண்ண தான் வந்திருக்கோங்கிற எண்ணம் இருக்காது. இந்த எண்ணம் போதும் நம்மளை ஃபெயில் ஆக்குறது. நம்ம மனமும் நம்ம கண்ட்ரோல் இருக்கணும். நம்ம எதுக்கு வந்திருக்கோம் அப்படிங்கிறது நமக்கு அந்த எண்ணம் வந்து நமக்கு கிளியராக இருக்கும். அங்கே போகும்போது என்னோட நல்லா படிக்கிறவங்க, என்னோட இன்டெலிஜென்ட் ஆனவங்க, என்னோட ஹார்ட் ஒர்க் பண்ணுறவங்க நிறைய பேர் இருந்தாங்க. பட் அவங்களுக்கும் எனக்கு இருந்த ஒரே ஒரு வித்தியாசம் என்ன அப்படின்னா, அவங்க வந்து ஸ்லைட்டாக சைட் ட்ராக் ஆகி. ஸோ நீங்கள் என்ன ஆகக்கூடாது, சைட் ட்ராக் ஆகக்கூடாது. ஸோ இன்னைக்கு make it very clear, I am not preparing for and government examination. I want to become a civil servant. I want to become an IAS officer. I want to become an IPS officer. I want to become an foreign service officer. உங்கள் எண்ணம் என்னவோ, உங்களுடைய ஆசை என்னவோ அந்த மாதிரி. செகண்டு, இந்த ப்ரிப்பேர் பண்ணும்போது இப்போ உங்களுக்கெல்லாம் நிறைய பேர் நிறைய ஹெல்ப்லாம் பண்ணுறாங்க, நிறைய சொல்கிறாங்க, இந்த மாதிரி நிகழ்ச்சிகள்லாம் நடக்குது. நாங்கள்லாம் படிக்கும்போது அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. ஃபஸ்ட்டாக நான் போய் கேட்குறேன் என்ன படிக்கணும். எனக்கு அப்போ 21 வயசு. அடுத்த 3 வருஷத்தில் நான் ஐபிஎஸ் ஆஃபீஸர். 24 வயசில் நான் வந்து ஐபிஎஸ் ஆஃபீஸர். நான் கரெக்டாக ஐபிஎஸ் ஆகும்போது தான் காக்கா காக்கா படம் வருது. எனக்கு அந்த டைலாக் ரொம்ப பிடிக்கும். அதில் ஸ்டார்டிங் இன்ட்ரடக்ஷன் கொடுக்கும்போது சொல்லுவாங்க, எனக்கு 24 வயசு, நாங்கள் 5 பேர் அப்படின்னு. அதே மாதிரி எனக்கும் அப்போ 24 வயசு. பட் அந்த மாதிரி கிடையாதுன்னு வச்சுக்கோங்க. நாங்களும் தமிழ்நாடு கேட்டதில் 5 பேர். So I feel very proud. So அந்த முடிச்சதுமே பாஸ் பண்ணுறோம், போய் படத்தை பார்க்குறோம். அது ஒரு ரொம்ப இன்ஸ்பைரிங்காக இருந்துச்சு. இந்த ப்ரிப்பேர் பண்ணும்போது அந்த 21 வயசு இல்லையா, 21 வயசில் ப்ரிப்பரேஷன் போகிறேன். அந்த ப்ரிப்பரேஷன் போகும்போது நிறைய பேர் சீனியர்ஸ் கிட்ட போய் கேட்போம், என்ன படிக்கணும் அண்ணா, என்ன படிக்கணும். நம்ம எல்லாம் என்ன நினச்சிப்போம், நிறைய பேர் நமக்கு சொல்லிக் கொடுப்பாங்க அப்படின்னு நினச்சிப்போம். அப்படி முதல் முதல்ல ஒருத்தர்கிட்ட போய் கேட்கும்போது அவர் சொன்னது, ஏடா வயசு உனக்கு? அண்ணா 21 தான். எங்களுக்கெல்லாம் 27 தெரியும்ல. எத்தனாவது அட்டம்ப்ட்டு? அண்ணா முதல் அட்டம்ப்ட்னா. நாங்களும் 6 முடிச்சிட்டோம் தெரியும்ல. என்ன அப்படி இன்ஸ்டியூட்டுக்குள்ளே வருவியா, பரீட்சை எழுதுவியா, அடுத்த வருஷம் வாங்கிட்டு போயிடுவியாமா நீ? அப்புறம் நாங்கள்லாம் என்ன பண்ணுறதான்? அப்புறம் அவர் அட்வைஸ் கொடுக்குறாரு, என்னென்னு, முதல் வருஷம் ஒரு வருஷம் முழுக்கா என்ன படிக்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். முதல் வருஷம்லாம் ப்ரிப்பேர் பண்ண மாட்டோம், என்ன பண்ணுவோம், என்ன பண்ணணும்னு தெரிஞ்சுக்கணும். இரண்டாவது வருஷம் படிக்க ஆரம்பிக்கணும். மூணாவது வருஷமோ நாலாவது வருஷமோ ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணலாம். அஞ்சாவது வருஷம் மெயின்ஸு, ஆறாவது வருஷம் இன்டர்வியூ, திரும்பி எங்கேயாவது ஃபெயில் ஆகிட்டா இந்த மாதிரி அவர் வந்து 5 ஆண்டு கால திட்டம்லாம் கொடுக்கல, 10 year preparation plan கொடுக்குறாரு. எனக்கும் ஒரு கன்ஃபியூசிங்கோ இப்படி தான் இருக்குமோ அப்படிங்கிறதுலாம் எனக்கெல்லாம் உண்மையில இப்போ சிவில் சர்வீஸ் எக்ஸாம் எப்படி இருக்கும்னு கூட தெரியாது. இப்படி தான் நாங்கள் வந்து எங்களுடைய அந்த ஸ்டார்டிங் இப்படி தான் ஆரம்பித்தோம், எங்களோட படிப்பு வந்து ஆரம்பித்தோம். இன்னொருத்தர் ரூமுக்கு போனேன், இன்னொரு சீனியர் ரூமுக்கு. சரி, இவர் தான் அவர் எல்லாம் சொன்னாங்க, இவர்கிட்ட போனால் நல்லா கைட் பண்ணுவார், இவர்கிட்ட போங்க அப்படின்னா. அவர் ரூமுக்கு போனேன். அவர் ரூமுக்கு போய் கேட்டேன், அண்ணா என்ன படிக்கணும்? அவர் ரொம்ப நல்ல மனுஷன். அவர் என்ன பண்ணார், ஒரு பெரிய புக் எடுத்து கொடுத்தார். நல்லா பெரிய புக் கொடுத்தாரு. நானும் என்ன நினச்சேன், ஓ சிவில் சர்வீஸ் படிக்கணும்னா பெரிய பரீட்சை இல்லை, ஐஏஎஸ் ஐபிஎஸ்ங்கிறதுலாம் பெரிய பரீட்சை இல்லையா? அப்போ அந்த பெரிய பரீட்சைக்கு படிக்கணும்னா நிறைய படிக்கணும், ரொம்ப புத்திசாலியாக இருக்கணும், பெரிய புக் படித்தா தான் பாஸ் பண்ண. அந்த பெரிய புக் எடுத்துகிட்டு வந்து உட்காந்து படிக்க ஆரம்பிச்சிட்டேன். கொஞ்ச நாளுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுது, அந்த புக்கில் இருந்து ஒரு கேள்வி கூட வராது. ஓகே, என்ன பண்ணுவாங்க, அந்த மாதிரி பெரிய பெரிய புக்கை எடுத்து வச்சுப்பாங்க கேட்குறவனுக்கு கொடுக்கறதுக்கு. அது வாங்கிட்டு போயிட்டு ஐயோ ரொம்ப நல்லவர் நினைப்பான். நான் படிக்க வேண்டிய புஸ்தகம்லாம் தனியாக வச்சுப்பாரு, அது காமிக்கவே மாட்டார். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி கொஞ்ச நாள் போனதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது, சிவில் சர்வீசஸ் படிக்கிறதுக்கு பெரிய புஸ்தகம்லாம் படிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. சிம்பிளான என்சிஆர்டி புக் படித்தா போதும். 6ஆம் கிளாஸ்லேருந்து 12ஆம் கிளாஸ் வரைக்கும் ஒழுங்காக படித்தா போதும். இதுக்கெல்லாம் பெரிய படிப்பெல்லாம் படிக்க தேவையில்ல. ஐஏஎஸ் ஐபிஎஸ் எக்ஸாம் பாஸ் பண்ணணும்னா என்ன படிக்கணும், 6ஆம் கிளாஸ்லேருந்து 12ஆம் கிளாஸ் வரைக்கும் நல்லா படித்தா போதும், பாஸ் பண்ணிடலாம். இதுலேயே 70-50 மார்க். இவ்வளோ தான் நான் படித்தேன். இதுக்கு மேலே இந்த புத்தகங்களை தவிர நான் வேறு எந்த புத்தகமும் படிக்கல. நான் படித்ததெல்லாம் ஸ்கூல் புக்ஸ் மட்டும்தான். அப்புறம் நம்ம எங்கே தப்பு பண்ணுறோம், நாம் ஸ்கூல் படிக்கும்போது ஒழுங்காக படிக்கல, அதுதான் கஷ்டமே. சரி, ஸ்கூலில் தான் ஒழுங்காக படிக்கல, இப்போ அந்த புக் எடுத்து ஒழுங்காக படிச்சிட்டோம்னா பாஸ் பண்ணிடலாம். ஸோ நான் அதுக்கப்புறம் எல்லாருக்குமே சொல்லுவேன், பாஸ் பண்ணதுக்கப்புறம் எந்த வேலை கிடைக்கலையா, என்ன கேட்டால் குரூப் 4ல் வேலை வாங்குறது தான் கஷ்டம். நீங்கள் படிக்கிறது வந்து ஒரு 2 மணி நேரமாக இருக்கலாம். நான் தான் சொல்றேன், நிறைய பேர் புக் வச்சு படிச்சுக்கிட்டே இருப்பாங்க. என் ரூம்மேட் ஒருத்தர் இருந்தார். நான் பகலை படிப்பேன், அவர் நைட்டில் படிப்பார். நான் வந்து ஒரு 11 மணிக்கு தூங்கிடுவேன். என்னால் 11 மணிக்கு மேலே அப்போல்லாம் தூங்காமல் இருக்க முடியாது. 11, 12 எல்லாம் படுத்துடுவேன். அவர் விடிய விடிய படிப்பார். அடா இவர் விடிய விடிய படிக்கிறாரே, நம்ம தான் சரியாக படிக்கலையோ அப்படின்னு எனக்குள்ள ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ். நெக்ஸ்ட் டே என்ன பண்ணேன், நம்ம குரூப் போட்டி போட்டு படிக்கிறோட நானும் புக் எடுத்து படிக்க ஆரம்பிச்சிட்டேன். 12 ஆச்சு, 2 பேரும் 12 ஆச்சு, 1 மணி ஆச்சு. அவர் படிச்சுக்கிட்டே இருக்கிறாரு. ஐயோ இவன் படிக்கிறானே, நானும் படிக்கிறேன். 2 மணி ஆச்சு, அவன் புக்கை மூடுற பாடே இல்லை. 3 மணி ஆச்சு. அதுக்குள்ள என்ன ஆயிடுச்சு, ஒரு காம்படிட்டிவ் ஸ்பிரிட் வச்சு இப்போ நம்ம தூங்கணும்னா அசிங்கமாக போயிடும், போட்டின்னு வந்துருச்சு, ஜெயிச்சே ஆகணும். 4 மணி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நான் எப்படி தூங்கினேன்னு எனக்கே தெரியல. அதுக்கு மேலே நானாக கீழே விழுந்துட்டேன் போல. இதுக்கப்புறம் அடுத்த நாள் என்ன ஆயிடுச்சு, அடுத்த நாள் ஃபுல்லாக நான் எந்திரிக்கவே இல்லை, தூங்கிட்டே இருந்தேன். அதுக்கு முந்தின நாளும் இந்த 12 மணிலிருந்து 4 மணி வரைக்கும் உட்காந்துருந்தேன்ல, ஏதாவது படிச்சேன்னா ஏதாவது மண்டையில் ஏறிச்சானா ஒன்றுமே கிடையாது. அப்போதான் புரிஞ்சுது, நம்ம மற்றவங்க பார்க்கணுங்கிறதுக்காக படிக்கக்கூடாது, மற்றவங்களுக்காக படிக்கக்கூடாது. நமக்கு எவ்வளோ நேரம் ஒரு புக்கில் இருந்து அந்த கண்டென்ட்டை நம்மளால் மைண்டில் ரிஜிஸ்டர் பண்ணிக்க முடியுதோ அவ்வளோ நேரம் படித்தா போதும். நீங்கள் 2 மணி நேரம் படிங்க, 4 மணி நேரம் படிங்க, 6 மணி நேரம் படிங்க, எவ்வளோ நேரம் ரிஜிஸ்டர் ஆகுதோ அது மட்டும் படிங்க. அதை விட்டுட்டு நீங்கள் வந்து, நான் நிறைய பேர் சொல்லுவாங்க இல்லையா, எல்லாம் பாஸ் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நிறைய பேர் போய் தான் சொல்லுவாங்க, எவ்வளோ நேரம் படிச்சுன்னா 24 மணி நேரம் படிச்சேன். டேய் அப்போ எப்போ சாப்பிட்ட, எப்போ தூங்குனேன், இன்னும் வேறு எந்த வேலையும் செஞ்சதே இல்லையா? எவ்வளோ ஹவர்ஸ் படிக்கிறோம் அப்படிங்கிறது இல்லை, அதில் எவ்வளோ நேரம் வந்து ப்ரொடக்டிவாக இருந்துச்சு. பட் சிவில் சர்வீஸ் படிக்கும்போது எஸ், நான் 6 மணி நேரம் தான் படிச்சிருக்கலாம், 8 மணி நேரம் தான் படிச்சிருக்கலாம். பட் 24 மணி நேரமும் என்னோட நோக்கம் வந்து சிவில் சர்வீசஸ் மேலே மட்டும்தான். நியூயார்க்கில் வந்து கென்டிக்கி அப்படிங்கிற ஒரு பிளேஸ்லேருந்து ஒரு ஏரோப்ளேன் வந்து லேண்டிங்க்கு வந்துச்சு. அந்த ஏரோப்ளேனோட பைலட் வந்து ஆல்மோஸ்ட் லேண்டிங் ஏர்போர்ட்டுக்கு வந்துருச்சு, லேண்ட் பண்ணணும். லேண்ட் பண்ணும்போது கேர் போடுறார். அந்த கேர் போட்டால் தான் கீழே இருக்கிற அந்த வீல் வந்து கீழே வரும், நம்ம போய் ஸ்மூத்தாக போய் லேண்ட் பண்ண முடியும். அவர் கேர் போட்டதுக்கப்புறம் நார்மலாக அந்த காக்பிட்டில் வந்து லைட்ஸ் இருக்கும், ஒன்று ஒன்றா எல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிற லைட்ஸ் இருக்கும். அந்த லைட் வந்து எரியல. அந்த லைட் எரியல அப்படின்னா அதுக்கு 2 காரணங்கள் இருக்கலாம். ஒன்று, எங்கேயாவது வயரிங் கனெக்ஷன் சரியில்லாமல் அந்த வீல் என்னவோ கீழே வந்துருச்சு, பட் லைட்டிங் சரியில்லாதனால அந்த லைட் எரியாமல் இருக்கலாம். இல்லாட்டி உண்மையிலேயே வீல் கீழே வராமல் இருக்கலாம். பட் இதுக்கு முன்னாடி அந்த மாதிரி ப்ராப்ளம் வரும்போது லேண்ட் பண்ணும்போது யாருக்குமே உயிர் போனதில்லை, யாருக்குமே உயிர் போகல, உயிர் போகிற அளவுக்கான ஒரு விஷயம் கிடையாது. But it's an accident. So அந்த பைலட் வந்து ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ்டான பைலட்டு. ஸோ அதனால் வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் லேண்ட் பண்ணும் அப்படின்னு நினைக்கிறாரு. சரி, இன்னொரு ரவுண்ட் எடுத்துடலாம், இன்னொரு ரவுண்டு போயிட்டு நம்ம என்ன ப்ராப்ளம் இருக்குன்னு செக் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி கோ பைலட் கிட்ட சொல்கிறாரு, நீங்கள் செக் பண்ணுங்க அப்படின்ட்டு. அவங்க செக் பண்ணுறாங்க, கண்டுபிடிக்க முடியல, ரவுண்ட் அடிச்சுட்டே இருக்குது. அந்த ஏரோப்ளேன் வந்து கீழே இறங்கலை, செக் பண்ணிகிட்டே இருக்காங்க. இது உண்மை கதை, நானாக சொல்கிற கதை இல்லை. அப்படி சுற்றிக்கிட்டே இருக்கும்போது என்ன ஆகுது, உள்ள அந்த காக்பிட்டில் ஒரு இன்ஜினியர் இருப்பார். இன்ஜினியர் சொல்கிறாரு, ஃபியூயல் வந்து கம்மியாயிட்டே போகுது, இன்னும் கொஞ்ச நேரம் ஆயிடுச்சுன்னா நம்ம ஏரோப்ளேனை இறக்கிறதுக்கான ஃபியூயல் வந்து இல்லாமல் போயிடும், இன்ஜின்ஸ்லாம் நின்று போயிடும் அப்படின்னு சொல்கிறார். இவர் சொல்கிறாரு, பைலட் வந்து பரவாயில்ல பார்த்துக்கலாம் இறக்கிடலாம் அப்படின்னு அந்த லேண்டிங் கியரை பற்றி யோசிச்சுட்டு இருக்காரு. திரும்பி இன்ஜினியர் சொல்கிறார், ஃபியூயல் ரொம்ப கம்மியாயிடுச்சு அப்படிங்கிறார். இருந்தாலும் அவர் கண்டுக்கவே இல்லை, அந்த லேண்டிங் கியரை பற்றி யோசிச்சிட்டே இருக்கிறார். திடீர்னு ஒரு இன்ஜின் ஆஃப் ஆகிடுச்சு. ஒரு இன்ஜின் ஆஃப் ஆன உடனே இவர் சொல்கிறார், ஒரு இன்ஜின் போயிடுச்சு, we are one down அப்படிங்கிறார். இப்படி சொல்லிட்டு இருக்கும்போதே செகண்ட் இன்ஜின், தேர்ட் இன்ஜின் எல்லாமே ஆஃப் ஆயிடுச்சு. இப்போ அந்த பைலட்டுக்கு புது பிரச்சனை. இப்போ ஏர்போர்ட்டில் போய் இறங்க முடியாது, ஏர்போர்ட்டில் போய் இறங்க முடியாது, நடுவுலேயே வேற எங்கேயாவது இறக்கி ஆகணும். நடுவில் வேற எங்கேயாவது இறக்கும்போது அது வந்து ரொம்ப ஹைலி கன்ஜஸ்டட் பிளேஸ், சென்னை மாதிரின்னு வச்சுக்கோங்க. அந்த ஃப்ளைட் எங்கே இறக்குறோமோ ஒரு பில்டிங் மேலாம் இறக்கியாச்சுன்னா அந்த பில்டிங்கெல்லாம் கொலாப்ஸ் ஆகிடும், அதில் உள்ளவங்க இறந்து போயிடுவாங்க, ஃப்ளைட்டில் இருக்கிறவங்களோட உயிருக்குமே ஆபத்து. இப்போ வேறு வழியும் இல்லை, அவர் நினைச்சாலும் நினைக்காட்டியுமே ஃப்ளைட் வந்து அங்கே இறக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஆயிடுச்சு. கீழே வந்து it become a very big accident. இப்போ முதல் வாட்டி அந்த லேண்டிங் கியர் ப்ராப்ளம் இருந்துச்சு. அந்த இன்ஜினியர் வந்து அலர்ட் பண்ணும்போது அவர் பரவாயில்லன்னு ஏர்போர்ட்டுக்கு போயிருந்தாருன்னா யாரோட உயிருக்குமே சேதம் இல்லாமல் ஃப்ளைட்டை இறக்கிருக்கலாம், ஒரு ஆக்சிடெண்ட்டாக இருக்கும். ஆனால் அவர் என்ன பண்ணுறாரு, அது ஒரு பெரிய பிரச்சனை நினச்சிக்கிட்டு இதை விட்டுறாரு. இதை விடும்போது என்ன ஆயிடுது, உயிருக்கே ஆபத்தான ஒரு பயணமாக மாறி போயிடுது. நம்ம ப்ரிப்பேர் பண்ணும்போது நிறைய வாட்டி நம்மளோட ஃபோக்கஸ் வந்து சதுடுறோம். அப்படின்னா நம்ம படிச்சுக்கிட்டு இருப்போம், சில சப்ஜெக்ட்ஸ் ரொம்ப பிடிக்கும் நமக்கு. ஒரு யூபிஎஸ்சியில் வந்து நம்ம ப்ரிலிம்ஸ் எழுதுறோம் அப்படின்னா இந்த இந்த சப்ஜெக்ட்டுக்கு இத்தனை கொஷின்ஸ் தான். ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து ஜாகிரஃபி ஆப்ஷன், எனக்கு ஜாகிரஃபி ரொம்ப பிடிச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க. நான் படிக்கும்போது ஜாகிரஃபிலிருந்து 20 கேள்வி வரும். அந்த 20 கேள்விக்கு நான் ப்ரிப்பேர் பண்ணால் போதும். பட் நான் என்ன பண்ணுவேன், ஜாகிரஃபியில் எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சுன்னு சொல்லி பெரிய பெரிய புஸ்தகமாக வாங்கி படிச்சுட்டு இருப்பேன். அது பிஹெச்டி பண்ணுற மாதிரி படிச்சுட்டே இருப்பேன். எல்லாமே சொன்ன மாதிரி நான் சின்சியராக படித்தேன், நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணி படித்தேன். நீங்கள் சொன்னது எல்லாமே படித்தேன், ஆனால் பாஸ் பண்ணல. ஏன் அப்படின்னா நம்ம எவ்வளோ படிக்கணும்னு இருக்குது, நம்ம டைவெர்ட் ஆகிடக்கூடாது. நான் இந்த லேண்டிங் கியர் மாதிரி தான், இந்த லேண்டிங் கியரை பார்த்துக்கிட்டே நான் மற்ற சப்ஜெக்ட் விட்டேன்னு வச்சுக்கோங்க, எல்லாத்தையுமே படித்தா மட்டும் தான் பாஸ் பண்ண முடியும். ஒரு சப்ஜெக்ட் படித்தா பாஸ் பண்ண முடியாது. நிறைய பேர் செய்கிற சில காமன் மிஸ்டேக்ஸ் அது ஒன்று. ஸோ நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணிக்கோங்க. என்றைக்குமே நீங்கள் வந்து அந்த மாதிரி மிஸ்டேக்ஸ் பண்ணவே கூடாது. இந்த ஃப்ளைட் கதை மாதிரி இன்னொரு கதை இருக்குது, அது சினிமாவாகவே வந்துச்சு. ஹட்சன் ரிவர்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? நியூயார்க் பக்கத்தில் இருக்குது. ஸோ இதே மாதிரி தான் ஒரு ஃப்ளைட்டில் போயிட்டுருக்கிறாரு, ஒரு லேட்டஸ்டான ஃப்ளைட்டு. போயிட்டுருக்கும்போது அந்த ஃப்ளைட் இன்ஜினில் வந்து சில புறாக்கள் வந்து இன்ஜினை ஹிட் பண்ணிடுச்சு. ஸோ இன்ஜின் வந்து ஆஃப் ஆகிடுச்சு. இன்ஜின் ஆஃப் பண்ணோன்னா ப்ராப்ளம் ஆகிடுச்சு. உடனே அவங்க அந்த கண்ட்ரோல்ருன்னு சொல்கிறாங்க, நீங்கள் ஃப்ளைட்டை திருப்பி இந்த இடத்துல கொண்டு வந்து இந்த ஏர்போர்ட்டுக்கு போங்க அப்படிங்கிறாங்க.
அவர் போகலாம், பட் அவருக்கு தெரியும் அந்த அளவுக்கு ஃப்ளைட் போகாது, அதுக்குள்ளே அதோட த்ரஸ்ட் கம்மியாயிடும், கீழே இறங்கிடும் அப்படின்னு. அவர் கொண்டு போய் என்ன பண்ணுவார், தன்னோட ஃப்ளைட்டை கொண்டு போய் அந்த ஆற்றுக்குள்ளே இறக்குவார். ஸோ அதுக்கப்புறம் அதோட என்கொயரி பற்றி ஒரு ரொம்ப ஃபேமஸான ஒரு சினிமாவாக மாறிச்சு. சில விஷயங்கள் நம்ம என்ன பண்ணோம், ஷார்ட்கட்ஸும் கற்றுக்கணும். எப்படி அப்படின்னா ஜென்ரல் நாலேஜ்க்காகவும் கரண்ட் ஈவெண்ட்ஸ்க்காகவும் நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோம். அந்த மாதிரி கரண்ட் ஈவெண்ட்ஸ்க்காகலாம் நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணாமல் சின்ன சின்ன மேகசின்ஸ் இருக்கும். எங்கள் டைம்லாம் காம்படிஷன் விசார்டு, க்ரானிக்கல் அப்படிங்கிற மேகசின்ஸ் இருக்கும். அதை எடுத்து படித்தா போதும். அதை எடுத்து படிச்சுட்டு நம்ம ஃபாலோ பண்ணாலே நம்ம பாஸ் பண்ணி முடிச்சிடலாம். இந்த மாதிரி. ஸோ நீங்கள் வந்து ப்ரையாரிட்டைஸ் பண்ணிக்கணும். நான் சொன்னேன் இல்லையா, மார்னிங்ஸ் என்ன பண்ணுவோம், டெய்லி காலையில் எந்திரிச்சிட்டு தண்ணி வந்து 7 மணிக்கு வரும். ஸோ ஒரு பூமிநாதன் சார் சொன்னாங்க, சொல்லும்போது தண்ணி பிரச்சனை சாப்பாடு பிரச்சனை சொல்ல, தண்ணி 7 மணிக்கு வரும். 7 மணிக்கு தண்ணி வரும். 7:15க்கு வந்து தண்ணி நின்று போயிடும். 15 மினிட்ஸ் தான் தண்ணி வரும் ரூம்குள்ளே. அந்த 15 நிமிஷத்தில் என்ன பண்ணோம், அந்த நாளுக்கான ஃபுல்லாக 3 பேர் ஒரு ரூமில் 3 பேர், 3 பேருக்கான தண்ணியும் பிடிச்சி வச்சிடணும். ஆளுக்கு ஒரு ஒரு குடம், உன் குடத்தை நான் தொட மாட்டேன், என் குடத்தை நீ தொட மாட்டேன்னு எல்லாம் ஒரு ஒரு குடம் வாங்கி வச்சுருப்போம். அவங்கவுங்களுக்கான தண்ணியை நிரப்பணும், துணி துவைச்சி முடிக்கணும், அப்புறம் குளிக்கணும். இந்த 3 பண்ணுறதுக்குள்ளே தண்ணி நின்று போயிடுச்சுன்னா நைட்டு வரைக்கும் தண்ணி கிடையாது. நாங்கள் என்ன பண்ணோங்கிறத சொல்ல மாட்டேன். நாங்கள் அதை சமாளிக்கிறதுக்காக நாங்கள் ஒரு வேற ஒரு ஐடியா வச்சுருந்தேன், அதை நான் சொல்ல மாட்டேன். நான் அது சரியானது கிடையாது. பட் இந்த 7 o'clock முன்னாடி வாக்கிங் போயிட்டு வரணும். இந்த வாக்கிங் போகும்போது அதுக்கு முந்தின நாள் நைட் படிச்சிருப்போம் இல்லையா, அதுக்கு முந்தின நாள் அரௌண்ட் ஒரு 11 to 11:30 12 வரைக்கும் கரண்ட் அஃபேர்ஸ் படிப்பேன். அந்த கரண்ட் அஃபேர்ஸ் படித்ததை வந்து காலைல வாக்கிங் போகும்போது நான் ஸ்வரூப்னு இன்னொரு IAS officer குஜராத்தில் இருக்கார், எங்களோட பேட்ச்மேட், நானும் அவர் தான் வாக்கிங் போவோம். 2 பேரும் வாக்கிங் போகும்போது கேள்வி கேட்டே வரும், இது என்ன அது என்ன அப்படின்னு. ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம சிவில் சர்வீசஸ்க்கு அப்படியே ஞாபகம் வச்சுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஃபார் எக்ஸாம்பிள் பெருவோடைய கேபிட்டல் லிமா. லிமா நான் ஞாபகம் வச்சுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ப்ரிலிம்ஸ்க்கு நான் லிமா லிமா லிமான்னு மக்கப் பண்ண வேண்டியதே இல்லை. எல்ல ஸ்டார்ட் ஆகும், 4 வேர்ட்ஸு அப்படிங்கிற வரைக்கும் எனக்கு ஞாபகம் இருந்தாலே ப்ரிலிம்ஸ் பாஸ் பண்ணிடலாம். ஓகே, ஸோ நான் நிறைய வாட்டி ஆன்சர்ஸ்லாம் அப்படி தான் சொல்லுவேன். சார் எல்ல ஸ்டார்ட் ஆகும் சார், சின்ன வார்த்தை சார், பெருசெல்லாம் இல்லை, ஞாபகம் இல்லை. ப்ரிலிம்ஸ்க்கு இவ்வளோ தான், இவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணால் போதும். அதுக்கு மேலே ஸ்பெண்ட் பண்ணோன்னா அது மெயின்ஸுக்கு ஸ்பெண்ட் பண்ணிக்கலாம். காலைல வாக்கிங் போகும்போது வாக்கிங்கில் கண்ட கதை பேசாமல் இந்த கதை பேசிட்டே போவோம். இப்படி மாற்றி மாற்றி பேசும்போது என்ன ஆயிடுது, அவர் படித்தது எல்லாமே அவர் என்ன கேள்வியாக கேட்பார். அவர் கேட்குற கேள்விக்கு எல்லாத்துக்குமே எனக்கு தெரியாது தெரியாதுன்னு ஆன்சர் சொல்லுவேன். நான் தெரியாது தெரியாதுன்னு சொன்னாலுமே அவர் அதோடைய ஆன்சர் சொல்லும்போது எனக்கு அது வந்து மண்டையில் ரெஜிஸ்டர் ஆகிட்டே போகும். அதே போல் நான் அவரை கேள்வி கேட்பேன். நான் அவரை கேள்வி கேட்கும்போது அவருக்கும் அது ரெஜிஸ்டர் ஆகும். திரும்பி போய் நாங்கள் 2 பேரும் வந்து படிக்கும்போது அது ஒரு 2-3 வாட்டி ரிவைஸ் பண்ண ஒரு விஷயமா மாறிடும். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்னதாக நீங்கள் உங்களுக்கான ஸ்ட்ராட்டஜிஸ் பண்ணிக்கணும். ஸோ எப்பவுமே புக்கும் கையுமா இல்லாமல் எப்படி ஒரு வாக்கிங்கில் அதை எப்படி டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, எங்கள் ரூமில் வந்து ஒரு கல்ச்சர் இருந்துச்சு. இந்த டைம் டு இந்த டைம் படிக்கிறோம். ஸோ மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சு படிக்கிறோம். இதுக்கு நடுவில் யார் வந்தாலும் பேசக்கூடாது. ஸோ யாராவது ரூமுக்கு வருவாங்க. ரூமுக்குள்ளே வந்த உடனே நம்ம என்ன பண்ணுவோம், ஏ என்னடா என்ன எப்படி படிச்சிட்டியா அப்படிலாம் கேட்போம்ல. எதுவுமே கேட்க மாட்டோம். போடா டே அப்படின்னு சொல்லிட்டு புக்கை மட்டும் வச்சு பார்த்துனே இருப்போம். வெங்கடேஷ் அப்படின்னு ஒரு பக்கத்து ரூம்மேட்காரர், அவர் இப்போ ஐபியில் இருக்கார். அவர் வந்து ஒரு நாளாக ரூமில் வந்து நின்றுக்கிட்டே இருக்காப்புல. யாரும் மதிக்க கூட இல்லை, எங்கள் பாட்டுக்கு படிச்சுட்டே இருந்தோம். அவருக்கு பயங்கர கோவம் வந்துருச்சு. திட்டு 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 போயிட்டாப்புல. நீங்களாம் மனுஷங்களா, ஒரு டீசென்சி இல்லையா அப்படின்னு திட்டு போயிட்டாப்புல. அதே ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் நாங்கள் பிரேக் வச்சுருந்தோம். 11:30க்கு எங்கள் பிரேக் டைமுக்கு அவர் ரூமுக்கு போனோம். நானும் ஜெயராமன் அப்படின்னு ஒரு குரூப் ஒன் ஆஃபீஸராக ஊட்டியில் இருக்கார். ரெண்டு பேரும் அந்த ரூமுக்கு போனோம். போனதுமே ரெண்டு பேரும் அங்கே நின்றுட்டு இருக்கிறோம். அவனும் அதே மாதிரி ட்ரை பண்ணான். அப்படியே எங்களை கண்டுக்காத மாதிரி ட்ரை பண்ணாரு. 5 நிமிஷத்துக்கு மேலே ட்ரை பண்ண முடியல. தூக்கி புக்கை வச்சுட்டு, உங்களை மாதிரி நான் மோசமானவன் இல்லையா, வாங்க டீ சாப்பிடலாமா அப்படின்னாரு. நாங்கள் சிரிச்சுட்டு போயிட்டு வந்தோம். அன்னைக்கு டேட்டுக்கு அது காமெடியாக இருந்துச்சு. But it all helped. So Jayaraman அப்படின்னு he was my roommate. Our veterinary doctor. Anandkumar சாரும் வெட்டரினரி டாக்டரு, அவரும் வெட்டரினரி டாக்டரு. அவரும் ஒரு வித்தியாசமான கேரக்டர். எப்படின்னா எப்படிப்பட்ட ஃப்ரெண்ட்ஸ் அமைஞ்சாச்சுன்னா நம்ம நல்லா படிப்போம் அப்படின்னு. நான் சொன்னேன் இல்லையா, 21 வயசு. அப்போ தான் காலேஜ் முடிச்சுட்டு நேராக கோச்சிங் இன்ஸ்டியூட் போகிறேன். நான் சென்னையில் இன்ஜினியரிங் படித்தேன், பிஇ ட்ரிபிள் நான். அவர் வந்து ஸோ ரூம்குள்ளே லக்கேஜ்லாம் எடுத்துகிட்டு, அதான் ஃபஸ்ட் டைம் நான் ஹாஸ்டலுக்கு போகிறது. ரூம்குள்ளே போகிறேன். போனதுமே அந்த ரூம்குள்ளே என்ட்ரு ஆகிறதுக்கு முன்னாடி அப்படி பார்த்தாரு, ஹலோ நெல்லு அப்படின்னு. நீ யார் என்ன நெல்லுன்னு சொல்கிறதுக்கு? உள்ளுக்குள்ளே மைண்ட் வாய்ஸ், ஏன் ரூமுக்கு நான் வரேன், நீ யார், எந்த ஊர்? நாகர்கோயில். எங்கே காலேஜ் படித்தேன்? சென்னையில். என்ன படித்தேன்? இன்ஜினியரிங். சென்னையில் இன்ஜினியரிங் படிச்சுன்னா கேர்ள் ஃப்ரெண்ட்லாம் இருக்கா? நமக்கு கிடையாது, அந்தளவுக்கு ஒர்த் இல்லை. பட் அப்படின்னு சொல்லிக்க முடியாதுல்ல, கெத்து காமிக்கணும்ல. நிறைய இருக்காங்க. நான் நினச்சேன் நிறைய இருக்காங்கன்னு சொன்னால் ரூம்குள்ளே சேர்த்துப்பாங்கன்னு நினச்சேன். அவர் என்ன பண்ணிட்டார் டப்புன்னு, அப்போ நீ வேற ரூமை மாற்றிட்டு போ அப்படின்ட்டு. அட்டடா இதனடா வம்பா போச்சு. நானும் ஏதோ அவன் எதுவும் சொல்ல அப்படியே பார்த்தேன். இல்லை இல்லை, அப்புறம் அவங்களாம் உன்னை பார்க்க வருவாங்க, எங்களுக்கு டிஸ்டர்ப் ஆகும், நீ ரூமை மாற்றிட்டு போ, நீ எல்லாம் எனக்கு செட் ஆக மாட்டே அப்படின்னு. அதுக்கு மேலே அவர்கிட்ட என்னத்தை பேசுகிறேன்னு என் பாட்டுக்கு ரூம்குள்ளே போய் பேக்கை வச்சுட்டேன். ஸோ அந்த பக்கம் ஒரு கட்டில், இந்த பக்கம் ஒரு கட்டில், நடு கட்டில் எனக்கு. அதுக்கப்புறம் ஒரு ஆள் மட்டும் தான் நடக்க முடியும், அவ்வளோதான் ஸ்பேஸ் இருக்கும். இப்படி தான் ஆரம்பிச்சுது. அதுக்கப்புறம் நான் படித்த விதம், ஃப்ரெண்ட்ஸே யாரும் வரமாட்டாங்க ரூம்க்கெல்லாம். யாரையுமே ஒரு 2 வருஷத்துக்கு நான் இங்கே இருந்தேங்கிறதே யாருக்குமே தெரியாது. ராமாயணத்தில் ராமர் எப்படி காட்டுக்குள்ளே போனாரோ அந்த மாதிரி தான். ஸோ எங்கே இருந்தோம் என்னங்கிறதே யாருக்குமே தெரியாது. சென்னையிலே படித்தாலுமே யாருக்குமே தெரியாது.
ரெண்டாவது வருஷம் என்ன ஆயிடுச்சு, ஃபஸ்ட் இயர் ஃபெயில். முதல் வருஷம் நான் பாஸ் பண்ணல. ரெண்டாவது வருஷம் ப்ரிலிம்ஸு. ரெண்டாவது வருஷம் ப்ரிலிம்ஸ்க்கு அதே இன்ஸ்டியூட்டுக்கு வரேன். வரும்போது அவர் வேறு ரூமு, நான் வேறு ரூமு. எனக்கெல்லாம் அவர் கொஞ்சம் வில்லன் மாதிரி தான். சரி அப்படின்னு சொல்லி அவர் இல்லாமல் வேறு ரூம் போயிட்டோங்கிறதுக்கே எல்லாம் எனக்கு வந்து வாழ்த்து சொல்கிறாங்க. ஏய் தப்பிச்சிட்ட தப்பிச்சிட்ட அப்படின்னு வாழ்த்து சொல்கிறாங்க. அவர் வந்து அப்படியே கெட்டி பிடிச்சி நண்பா நம்மளை பிரிச்சுட்டாங்களே அப்படின்னு ஒரே அழுகை. அவர் நண்பா பிரிச்சுட்டாலே அழுகுறாரு, நானும் அழுகுற மாதிரி நடிக்கிறேன். உள்ளுக்குள்ள வந்து ஒரே குஷி, அப்பாடா வில்லன் போயிட்டானா நம்ம வாழ்க்கையில் இருந்துன்னு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் பார்த்தாச்சுன்னா 2 பேக் தூக்கின்னு ரூம் கொண்டாரு. ஃபர்ஸ்ட் இயர் ரூம் நம்பர் வந்து 79, செகண்ட் இயர் 69. இவர் கிட்டக்கிட்ட ரூம் எடுத்துகிட்டு வராரு. நண்பா மாற்றிட்டேன்ல ரூமுன்னு. எங்கள் பிரின்சிபல் எப்படின்னா உயிரே போனாலும் ரூமை மாற்ற மாட்டார். அந்த மனுஷனை வந்து யாராலையும் கன்வின்ஸே பண்ண முடியாது. ஒரு வாட்டி அலாட் பண்ணிட்டா அலாட்மெண்ட் தான், யார் சொன்னாலும் மாற்ற மாட்டார். எப்படிரா இவர் வந்து மாற்றிட்டு வந்தார் எனக்கு ஒன்றும் புரியல. அப்போ வரைக்கும் கங்க்ராச்சுலேட் பண்ணவங்களாம் சோகமா ஆறுதல் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, திரும்பியுமா திரும்பியுமா அப்படின்னு. அப்புறம் நான் கேட்டேன், டாக்டர் என்னதான் பண்ணீங்க டாக்டர், எப்படி ரூமை மாற்றினீங்கன்னு. ஒன்றும் இல்லை நண்பா, போய் டாய்லெட்டில் போய் ஒரு கல்லை போட்டேன், டாய்லெட் உடஞ்சி போச்சு. டாய்லெட் இல்லை சார் அப்படின்னு. ஐயோ என்ன பண்ணுறது, ரிப்பேர் பண்ண 2 நாள் ஆகுமே அப்படின்னாங்க. Sudhakar ரூமில் 3வது ஆள் இன்னும் போடவே இல்லை, அந்த ரூமுக்கு போயிட்டுமா அப்படின்னு. ஓகே அப்படின்ட்டாரு. மாற்றிட்டு வந்துட்டேன். அவர் சொன்னார், எனக்கு ஒன்றை தவிர வேறு யாருமே செட் ஆக மாட்டாங்க, நமக்கு தான் வேவ் லென்த் கரெக்டாக இருக்குன்னு. பட் அவர் என்னோட ரூம்மேட்டாக இருந்தது தான் நான் ரொம்ப சின்சியராக ப்ரிலிம்ஸ் படித்ததுக்கான ஒரு காரணமே. நிறைய வாட்டி ரொம்ப டிமோட்டிவேட் ஆவேன். அன்றைக்கி ரூம்குள்ளே வரும்போது வில்லன் மாதிரி தோணுச்சு, பட் அவர் தான் என் வாழ்க்கையில் ஹீரோவேன். ஸோ நிறைய வாட்டி டிமோட்டிவேட் ஆவேன். அப்படின்னா ரொம்ப நல்லா படிச்சிருப்பேன்னு நினைப்பேன், போய் பரீட்சை எழுதுவேன். பரீட்சை எழுதும்போது நல்ல மார்க் வராது. என்னடா மற்றவங்களாம் ஜாலியாக சுற்றுறவங்களுக்குலாம் நிறைய மார்க் வந்துச்சே, நம்ம நிறைய படித்தோமே, ரொம்ப கஷ்டப்பட்டோமே, நம்ம மார்க் கம்மியாக இருக்கே, எங்கேயோ தப்பு பண்ணுறோமா அப்படின்லாம் அப்படியே டிப்ரெஸ் ஆகும். அப்போ ஒரு ரூம்மேட்டை சொல்லுவார், உங்கள் வேலை நீங்கள் செஞ்சீங்கல்ல, அவரோட மெயின் ஸ்லாங் ஹலோ அப்படிம்பார். ஹலோ, உன் வேலை நீ செஞ்சல, நீ படிச்சல, மற்றவங்களையும் கம்பேர் பண்ணுற, உன் வேலையை மட்டும் நீ பார்த்துட்டே இரு, பாஸ் பண்ணிடலாம். அதே மாதிரி தான் போயிட்டே இருந்தேன். அந்த வருஷம் prelims clear, mains clear, interview clear, எல்லாம் அட் எ டைம். எனக்கு 10 வருஷம் பிளான்லாம் எடுக்கல, எனக்கு 10 வருஷம் பிளான்லாம் ஆகலை. It was only 2 years plan. 2 years I was a civil servant. அதனால் எந்த ப்ரெஷர். நிறைய பேர் நம்மளை வந்து இழுக்கிறதுக்கே இருப்பாங்க. அப்படின்னா நிறைய பேர் என்னை பார்த்து கேட்பாங்க, தம்பி என்ன பண்ணுற, வேலைக்கு போகலையா? சிவில்ஸ் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கேன். தம்பி அதெல்லாம் படிக்கிற பசங்க செய்கிறது, நீ ஏன் செய்கிற? ஏய் அப்போ நான் படிக்காதவனா? நானும் தான் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கேன், உள்ளுக்குள்ளே போக சொல்ல முடியாது. அப்புறம் நிறைய பேர் என்ன நினைப்பாங்கன்னா, ஒரு வேளை அரியர் வச்சுட்டானோ, பிஇ பாஸ் பண்ணலையோ, அது பாஸ் பண்ணாமல் இருக்கிறதுக்காக இப்படி சொல்கிறானோ, இப்படியெல்லாம் பல பேர் நம்ம சுற்றியே இருப்பாங்க. நம்மளை டிமோட்டிவேட் பண்ணுவாங்க, ட்ராக் பண்ணுவாங்க. இவங்க எல்லாரோட சேர்ந்து போராடி தான் மேலே வரணும்.